மேலூரிலே சமீபத்தில் தோழர் முத்துராஜ் வெட்டப்பட்ட வழக்கில் ஒன்பது குற்றவாளிகள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்று வரை மூன்று நபர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள ஆறு நபர்கள் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. இதே நிலைதான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய அனைத்து வழக்குகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, விதிமுறைகளின் அடிப்படையில் காவல்துறை அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அதை டிஎஸ்பி அந்தஸ்துக்கு குறையாத ஒரு அதிகாரி விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் விதிமுறையில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு வழக்கில் கூட தோழர்களே அறுபது நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த வரலாறே கிடையாது. இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் போராடித்தான் அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் பட்டியலின இயக்கங்களுக்கு இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அதையும் கடந்து வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வருகிறது. வழக்கிற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணுவோமேயானால் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் சாதியவாதிகளுக்கும் ஆதரவாக இருக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக ஒரு அரசு வழக்கறிஞர் கூட இல்லை. அதனால் தான் சட்டத்தின் விதிமுறைகளின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வேறொரு வழக்கறிஞரை, தங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு வழக்கறிஞரை வைத்துக் கொள்ளலாம் என்ற விதியின் அடிப்படையில் தோழர்களை, இன்றைய தினம் வந்திருக்க தீர்ப்பு அந்த தனக்கு வேண்டிய ஒரு வழக்கறிஞர் நியமித்த வழக்கில் திருப்பூர் மாவட்டம் பாப்பம்மாள் என்கிற ஒரு பெண்ணை நமக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். பள்ளிக்கூடத்திலே சமையலராக உணவு சமைத்த ஒரே காரணத்திற்காக அந்த உணவை உண்ண மறுத்து குழந்தைகளை நிறுத்திய சம்பவம் குறித்து வழக்கு ஏழு ஆண்டுகளாக ஈரோடு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்று என்ன தெரியுமா? அவருடைய அரசு வழக்கறிஞர் சமூக நீதி என்கிற பெயரில் இந்த மக்களை அடித்தளத்தில் தள்ளுகிறதே தவிர சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பதனை நாம் பகிரங்கமாக சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது என்பதனை கூறி.